Aippasipournami ஆன்மீக ஒளி பொழியும் பவித்ர இரவு. நாளை Aippasi பௌர்ணமி, பழைய காலத்து புனித நாள். சிவபெருமானுக்கு செய்யப்படும் Annabhishegam உண்மையிலே ஒரு பாவ நிவர்த்தி வழிபாடு. அந்த காலத்தில் நம்ம பாட்டன் பாட்டிகள் சிறிது வெந்த அரிசியை சிவலிங்கத்தின் மேல் மெதுவாக பரப்பி ஓம் நமச்சிவாய என ஜபித்தார்கள். அந்த அன்னம் உணவு அல்ல, அருள் வடிவம். அது தந்தது ஆரோக்கியமும் அமைதியும். அபிஷேகம் முடிந்த பின் அந்த அன்னத்தை பசுமாட்டிற்கும் பறவைகளுக்கும் தானம் செய்தார்கள். அதுதான் உண்மையான அன்னதானம். நாளை நீங்களும் அவரவர் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி, சிறிது அரிசி வைத்து ஓம் நமச்சிவாய என சொல்லுங்கள். Sivanarul நிச்சயமாக உங்களுடன் இருக்கும். இது Voiceofrathna ஆன்மீக குரல்.